Hello guys, welcome to world nursery garden. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை காலங்களில் காய்ந்த ரோஜா செடிகளை பூரா எப்படி நம்ம துளிர் விட்டு பூக்கள் பூக்க வைக்கலாம்ன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ரோஜா செடி வந்து அதிகமான பூக்கள் பூத்துட்டு இப்போ பூக்கள் பூக்காமல், அதாவது துளிர்கள்லாம் வர ஆரம்பிக்குது, மொட்டுகளுமே கூட வர ஆரம்பிச்சிருது. அந்த மொட்டுக்கள் வந்து அப்படியே ஒரு சில நாட்கள்லேயே அழுக தொடங்கிடுது. அதாவது பூக்கள் பூக்காமல் அப்படியே அந்த மொட்டுக்கள் அப்படியே திருப்பி அழுக ஆரம்பிச்சிருது. இந்த பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த மொட்டுக்கள் அழுகி பூக்கள் பூக்காமல் போயிடுது. இது எதனாலன்று பார்த்தீங்கன்னா, உரச்சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா அதனால் ஆகும். அதாவது உரச்சத்து கம்மியாக இருக்கும்போது உங்களுக்கு பூக்கள் வந்து மொட்டு வர ஆரம்பிக்கும். ஆனால் மொட்டுக்களுமே நல்லா பெரிய மொட்டுக்களாக இல்லாமல் ஒரு சில மொட்டுக்கள் காய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்னதான் தண்ணி கொடுத்தா கூட ரோஜா செடியில் வந்து ஒரு நோய் தாக்குதல் மாதிரியே இருக்குது இந்த செடியில் பார்த்தீங்கன்னா. அதெல்லாம் எப்படி சரி செய்யலாம்ன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட இருக்க ரோஜா செடியை நம்ம பூக்கள் பூத்த பிறகு நம்ம கட்டு கட் பண்ணி விட்டுறணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கட் பண்ணுறதுக்காக வேண்டி ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல கட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வந்து கட் ஆகலைன்னா கொஞ்சம் மேலே ஏற்றி கட் பண்ணிடுறாங்க. அப்படிலாம் நம்ம கட் பண்ணும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து ரோஜா செடி உடஞ்சிட்டு நம்ம கட் பண்ணியிருக்கோம், அந்த இடத்துல வந்து ரோஜா செடி கட் ஆயிருக்கு, லைட்டாக கட் ஆகிருக்கும். ஆனால் திருப்பி நம்ம மேலே கட் பண்ணிடுவோம். அப்படி கட் பண்ணால் அந்த இடத்துல வந்து திரும்பி துளிர்களே வராமல் போயிடும். நம்ம கட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கட் பண்ணும்போது ஒரே தடவையாக நம்ம கட் பண்ணிடணும். அந்த இடத்துல நஞ்சு போகிற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணால் திருப்பி துளிர் வரவே ஆரம்பிக்காது. அதனால் வந்து நம்ம கட் பண்ணும்போது ரொம்பவே கவனமாக கட் பண்ணி எடுத்துடணும். அதே மாதிரி கட் பண்ணுறோம், ஒரு ரோஜா செடியில் பூக்கள் பூத்த பிறகு நம்ம கட் பண்ணுறோம், அந்த பூக்களை மட்டும் கட் பண்ணி எடுத்துடுறோம். அந்த மாதிரி கட் பண்ணாமல் இப்போ அந்த ரோஜா செடி பூக்கள் நம்ம ஆல்ரெடி முதல் எப்படி கட் பண்ணியிருக்கணும்னா, இந்த மாதிரி இப்படி கட் பண்ணும்போது நான் சொல்லும் ஃபஸ்ட்டே சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உடஞ்சிட்டா உங்களுக்கு அடுத்தடுத்து துளிர் வர்றதுக்கு ரொம்ப நாளாகும். அதனால் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணாமல் அதுக்கு இப்போ இந்த மாதிரி கட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் கூட நம்ம அதுக்கு மேலே கட் பண்ணாமல் அதுக்கு கீழே கட் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம கட் பண்ண இடம் வந்து இப்போ ரோஜா செடி இலை ரோஜா செடி பூவோடு இருக்குது அப்படின்னு கட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு இலை மூணு இலை விட்டு தான் கட் பண்ணணும். உயரம் குறையிறனால பிரச்சனை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ரோஜா செடியில் ஒரு சில குச்சிகள் காஞ்சு காஞ்சு இருக்கும். அந்த மாதிரி குச்சிகளையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ இந்த துளிர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஆனால் இந்த துளிர்களில் வர பூக்கள் வந்து அந்தளவுக்கு வந்து குரோத்தாக வளராது. இதேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்கில் நம்ம உரம் கொடுக்காம விட்டுட்டோம். உரம் கொடுக்காத காரணத்தினால உங்களுக்கு அந்த செடியில் வந்து மொட்டு வச்சாலுமே வந்து அவ்வளோ பெரிய மொட்டாவும் வைக்காது. அப்படியே ஒரு வேளை மொட்டு வச்சுருந்தா கூட அது ஒரு ஒரு சில நாட்கள்லேயே வந்து அழுக தொடங்கிடும். அதனால் அந்த மாதிரி துளிர்கள் இருந்தாலும் அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். மெயினாக வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, குச்சி குச்சியாக இருக்கிற இடம் ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். அதாவது இலைகள் குரோத்தாக இருக்கிற இடத்த விட்டுட்டு மீத இடங்களை ஃபுல்லாகவே கட் பண்ணணும். கட் பண்ணுறதை பற்றி நம்ம ஏன் இவ்வளோ சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து நம்ம கட் பண்ணி விடுற இடத்துல தான் துளிரே வர ஆரம்பிக்கும். அதனால தான் கட் பண்ணுற விஷயத்தை வந்து இவ்வளோ தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ரோஜா செடியில் ஃபஸ்ட்டே சொன்னது தான், ஆல்ரெடி குச்சிகள் ஏதாவது இருந்தால் கட் பண்ணி எடுத்துடணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ரோஜா செடியில் இருக்கிற இலைகளை ஃபுல்லாகவே நம்ம, அதாவது காய்ந்த இலைகள் ஏதாவது இருந்தால் கூட அதை நம்ம ஃபுல்லாகவே எடுத்து விட்டுறணும். செடியில் ஃபுல்லாகவே இருந்தால் கம்ப்ளீட்டாக நீங்கள் அந்த மாதிரி எடுத்து விட்டுறலாம், தப்பு இல்லை.
அந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு புது இலைகள் வரும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் ஒரு சில இலைகளை தான் காஞ்சிருக்கு, அதனால் ஒரு சில இலைகளை மட்டும்தான் நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம். மீத இலைகள்லாம் நல்லா இருக்கிறனால நம்ம விட்டுட்டோம். அதவே இந்த செடி பூராமே இருந்துச்சுன்னா சுத்தமாகவே நம்ம அந்த இலையை பூரா கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இந்த இலைகள்லாம் ஒரு சில இலைகளில் நோய் தாக்குதல் ஏதாவது இருந்தால் அது மற்ற இலைகளுக்கு பூராமே பரவிடும். அதனால தான் நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம். இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கட் பண்ண இடத்துலலாம் உங்களுக்கு இலைகள் வர ஆரம்பிச்சிடும். மருந்து நம்ம ஆல்ரெடி ஸ்ப்ரே பண்ணிட்டோம், அதனால் இப்போ அந்த வீடியோவில் ஸ்ப்ரே பண்ண மாட்டோம். ஆல்ரெடி என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இன்டோஃபில்ன்ற மருந்தை ஆல்ரெடி எல்லா வீடியோலையுமே நம்ம அந்த மருந்து தான் ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அதோட ரிசல்ட் நல்லா இருக்குது. அதனால் வந்து நம்ம இன்டோஃபில்ன்ற மருந்தை வந்து இந்த செடிக்கு ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரோஜா செடிக்கு மட்டும் நான் நான் அளவு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு வந்து அது பத்து எம்எல் கலந்து ஒரு லிட்டர் தண்ணியில் அடிச்சு விட்டுறலாம். அப்படி ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துளிர்கள்லாம் இருக்கும். அந்த துளிர்கள்லாம் உங்களுக்கு பூச்சி ஏதாவது இருந்தால் கூட, பூச்சி இருந்தால் அதுக்கு தனியாக நம்ம வந்து மருந்து கலந்துடணும். அதாவது மோனோக்ரோட்டோபாஸ் இந்த மருந்து ரெண்டையுமே சேர்த்து கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடணும். பூச்சி இருந்தால். பூச்சி இல்லைன்னா இன்டோஃபில்ன்ற மருந்து மட்டும் நம்ம கலந்துக்கலாம். ரெண்டுக்குமே ஒரே அளவு தான். அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து பத்து எம்எல் அந்த அளவுக்கு கலந்துக்கலாம். இந்த மருந்து ரோஜா செடிக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பூ பூக்கிற செடி எந்த செடியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அதாவது ஜாதி மல்லி, முல்லைப்பூ, மல்லிகைப்பூ இந்த மாதிரி எந்த செடிக்கு வேணால் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இப்படி ஸ்ப்ரே பண்ணும்போது பூச்சிகள் ஏதாவது இருந்தால் கூட கண்டிப்பாக மாறிடும், குரோத்தாகவும் வளர தொடங்கிடும். இந்த மருந்தோட ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஜா செடியில் வந்து இப்போ நம்ம கட் பண்ணும்போது இந்த செடியில் ஆல்ரெடி ஏழு இலை இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஏழு இலை இருக்கிறது என்ன பிரச்சனை ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடியிலேருந்து வளர தொடங்கிடும். அடியிலேருந்து வளர்ந்து உங்களுக்கு ஹைட்டு, அதாவது இப்போ இந்த ரோஜா செடி இருக்குதுன்னு வச்சுக்கிங்களேன், இந்த செடிக்கும் அந்த செடிக்கும் இலை வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். இது வந்து டார்க் க்ரீன் கலரில் இந்த இலை இருக்கும், அது வந்து ரொம்பவே லைட் க்ரீன் கலரில் இருக்கும். அடியிலேருந்து இருக்கும். மெயினான விஷயம் வந்து ரோஜா செடி தூர்லேருந்து இப்போ மற்ற செடிகள்லாம் கொஞ்சம் மேலேருந்து வளருதுன்னு வச்சுங்களேன், அந்த செடியோட இலை வந்து அடியிலேருந்து வளர்ந்து ஒரு கொடி மாதிரி மட்டும் போயிட்டுருக்கும். அதை மட்டும் நம்ம கட் பண்ணாமல் விட்டோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோஜா செடியில் இருக்க சத்தை பூரா எடுத்துக்கிட்டு ரொம்ப வேகமாக வளர ஆரம்பிச்சிடும். அப்புறம் இந்த ரோஜா செடியில் பூக்களுமே அந்தளவுக்கு ஒரு பெரிய பூக்களாக இருக்காது. இந்த பூ இந்த செடியில் பூக்கள் பூத்தாலுமே ஓரளவுக்கு சின்ன சின்ன பூக்களாக இருக்கும். அதாவது அந்த கொடி இருக்கிறதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொடி இருக்கிறனால ரோஜா செடியே பூக்காது, ஏழு இலை இருக்கிறனால பூக்காது அப்படின்றாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த ஏழு இலை இருக்கிற செடி மட்டும், அதாவது அந்த எங்கேருந்து வளருதோ அதில் மட்டும்தான் பூக்கள் இருக்காது. மற்றபடி ரோஜா செடியில் எல்லாமே பூக்கள் வர எப்பயும் போல் வர ஆரம்பிச்சிடும். ஆனாலுமே அந்த ஏழு இலையை நம்ம கட் பண்ணி விட்டிங்கன்னா மட்டும்தான் பூக்கள் ஓரளவுக்கு பெருசாக வளர ஆரம்பிக்கும். உரம் போட்டாலுமே கூட அந்த ஏழு இலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பூக்கள் பெருசாக இருக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தரையில் வச்சுருந்தாலும் சரி, தொட்டியில் வச்சுருந்தாலும் சரி, அந்த ரோஜா செடியை ஒட்டி ஏதாவது களைகள் இருந்து ஏதாவது இருந்தால் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா அந்த மண் சத்தை பூராமே அந்த களைகளை எடுத்துக்கிட்டு ரொம்ப வளர ஆரம்பிச்சிடும். நம்ம அந்த களைகளை எடுத்து விடாமல் விட்டிங்கன்னா அந்த ரோஜா செடி ரொம்பவே குரோத்தை வளராமே இருந்துடும். அதனால் களைகளை ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு சுத்தமாகவே எடுத்துடணும். களைகள் முடிஞ்ச அளவுக்கு அந்த ரோஜா செடியை சுற்றியோ, இந்த ரோஜா செடி மட்டும் இல்லை, நீங்கள் எந்தெந்த செடி வைக்கிறீங்களோ அந்த செடியை தவிர்த்து மற்ற செடிகள் வளராமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரோஜா செடி வந்து தொட்டியில் இருக்குது. இதில் வந்து ரொம்பவே மண் இறுக்கமாயிருச்சு. அந்த மண்ணை வந்து நம்ம ரொம்பவே ஃப்ரீயாக்கி விடணும். அப்படி இந்த மண் ஃப்ரீயானால் தான் உங்களுக்கு வந்து வேர் விடுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மண்ணை முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரீயாக்கி விடணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரீயாக்கி விட்டுருங்க. இப்படி ஃப்ரீயாக்கி விட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ரோஜா செடியில் வேர் வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அந்த ரோஜா செடியில் வந்து ஒரு சில குச்சிகள் காஞ்சிருந்தால் கூட நம்ம அதை கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டிங்கன்னா அந்த இடத்துல திரும்பி துளிர் வர்றது வேகமாக வளர ஆரம்பிச்சிடும். நம்ம கட் பண்ணாமல் விட்டிங்கன்னா அந்த இடத்துல துளிர் வராமே இருந்துடும். அதனால் வந்து அந்த குச்சியை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கிறணும். ரோஜா செடியில் ஏதாவது ஒரு இடத்துல கட் பண்ணாமல் விட்டுருக்கோமா, நீங்கள் கட் பண்ணாமல் விட்டுருக்க இடத்துல கண்டிப்பாக அப்படியே இருந்துடும். இப்போ இந்த ரோஜா செடிக்கு வந்து நம்ம வந்து கெமிக்கலாக உரம் கொடுக்க போகிறோம். அதை வந்து ஆர்கானிக் முறையிலையும் கொடுக்கலாம். ஆர்கானிக் முறையில் கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் கெமிக்கலாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற ரோஜா செடிக்கு வந்து நம்ம வந்து டிஏபி தான் கொடுக்க போகிறோம். இதுவே ஆர்கானிக் முறையிலன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு சாணம், மாட்டு சாணம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாணங்களை நம்ம காய வச்சு கொடுக்கலாம். வெர்மி கம்போஸ்ட், மண்புழு உரம் இந்த மாதிரியும் கொடுக்கலாம். காய்கறி பொருளையும் அழுக வச்சு அதை மக்கின பிறகு நம்ம ரோஜா செடிக்கும் கொடுக்கலாம். இந்த மாதிரியும் கொடுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் வேகமாக வளர்கிறதுக்காக வேண்டி டிஏபி எடுத்திருக்கோம். டிஏபி நம்ம போடும்போது ரோஜா செடியை சுற்றி போட்டு விடணும். ஒரே இடத்துல போடாமல் அந்த ரோஜா செடியை ஃபுல்லாகவே சுற்றி, அதை வந்து வேற சுற்றி இருக்கிற மாதிரி பார்த்து போட்டு விட்டுறணும். ரொம்பவும் நிறையா போட்டிங்கன்னா ரோஜா செடி காய ஆரம்பிச்சிடும். இது போட்ட பிறகு நீங்கள் போட்ட பிறகு நார்மலாக தண்ணி ஊற்றுறதை காட்டியும் கொஞ்சம் சேர்த்து ஊற்றணும். அதாவது வந்து இப்போ ரெண்டு நேரம் ஊற்றுறீங்கன்னா இந்த உரம் போட்ட பிறகு ஒரு மூணு தடவையாவது கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரோஜா செடியில் நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி மண் பூராமே ரொம்பவே கம்மியாயிருச்சு. மண் கம்மியாக இருக்கிறது வந்து நம்ம உரம் போட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் நம்ம மண் போடணும். மண் முடிஞ்ச அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அப்படி சாஃப்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம போடுற மண் வந்து உங்களுக்கு ரோஜா செடிகளுக்கு வேர் வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மற்ற மண்ணை காட்டியும் செம்மண் வந்து பெஸ்ட்டு தான் ரோஜா செடிக்கு. எப்பயுமே வந்து ரோஜா செடிக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செம்மண் போட்டே யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம வந்து இது அதிகபட்ச வெயிலில் வைக்கிறோம்னா நம்ம இப்போ இந்த மண் மட்டும் போடுறோம், அதை வந்து நம்ம வெயில்லையே வைக்கிறோம், அதிகமாக தண்ணி நாங்கள் ஊற்ற மாட்டோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து கோகோ பீட்டை வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். கோகோ பீட் மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தை கோகோ பீட் வந்து உறிஞ்சி வச்சுக்கிறோம். நம்ம ஒரு நேரம் தண்ணி ஊற்றாடி கூட தாங்கும். இப்போ இந்த ரோஜா செடிக்கு வந்து நம்ம அதிகமாக தண்ணி ஊற்றுறதுனால அதை நம்ம போடலை. அதிகமாக தண்ணி ஊற்ற மாட்டோம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஊற்றுவோம்னா கண்டிப்பாக கோகோ பீட்டை நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு வேர் வர்றதுக்கு, அதை வந்து ஈரப்பதத்தை உறிஞ்சி வச்சாலே உங்களுக்கு ரோஜா செடி ட்ரை ஆகாமல் வளர ஆரம்பிச்சிடும். அதை வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும், ரொம்பவும் ட்ரை ஆகிராமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு தடவை காஞ்சிருச்சுன்னா ரோஜா செடி திரும்பி தெளிஞ்சு வர்றதுக்கு ரொம்ப நாளாகும். அதனால் வந்து ரொம்ப ஈரம் அதிகமாகவும் வச்சிடாதீங்க. ரொம்ப அதிகமாக ஈரம் வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வேர்கள் அழுக தொடங்கி உங்களுக்கு ரோஜா செடி டெத் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஈரப்பதத்தை ஈரப்பதம் இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக ட்ரை ஆகாத அளவுக்கும் பார்த்து வச்சுக்கோங்க. இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ரோஜா செடியை நீங்கள் நட்டு வச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு அதிகமாக கொத்து கொத்தான பூக்கள் வர தொடங்கிடும் ரோஜா செடி. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க.